மதுரையில் Athiyan இன பழங்குடிகளான பூம் பூம் மாட்டுக்காரர்களின் மாடுகள் இந்த கொரோனா கால ஊரடங்கினால் பசியால் வாடுவதாக நமது ஊர்வனம் குழுவிற்கு தகவல் வந்ததை அடுத்து பூம் பூம் மாடுகளின் பசியாற்ற வைக்கோல் புல்லுடன் அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கே நேரில் சென்றோம். இந்த நற்செய்தியும் வாழ்த்துக்களும் உங்களையே சேரட்டும்.
எந்த கையினால சாப்பிடுவ? எது கைய காமி, தூக்கி காமிக்கணும். இந்த கை தான் அவர் கொடுத்ததுன்னு சொல்லி. அந்த பகவான் புண்ணியத்துல அந்த மாயாவதாரம் ஏது சோத்து கை காமி. அந்த கையினால் அவர் தலை மேல தலை வச்சு ஆசீர்வாதம் பண்ண அவர் பாரு, இது முழங்கை, இது புஜம். நம்ம கிட்ட வாங்க முடியாது. இல்லாம இந்த வருஷம் உங்களுக்கு செல்வாக்கு வளர்ந்தா அவங்க மக்க பாக்கியம், மனபாக்கியம், முதலாளி குடும்பம் என்னைக்கு குறையில்லாத பாக்கியம் நிறைஞ்ச செல்வாக்கோட அந்த அழகமல கண்ணன் அந்த மாயாவதாரம் என்னைக்கு அவங்க நிறைஞ்ச பாக்கியமா இருந்து நல்ல சுகத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாம வெனபுணி இல்லாம அந்த சாயம் வளரப்பியாடா, அவங்க கஷ்டங்களை தீருமா? எந்த கைடா பகவானுக்கு அதை பாதகத்ததரா? எந்த கையினால அவங்க கொடுப்பாங்க? வா, அவர் கையில போய் தொட்டு போய் சொல்லிட்டு வா போ. என்னைக்கும் குறையில்லாத பாக்கியம் நிறைஞ்ச செல்வாக்கு இருக்கணும்னு அவர் கையில தொட்டு.
இவர்கள் வளர்க்கக்கூடிய மாடுகளை நன்கு பழக்கப்படுத்தி அலங்கரித்து நடைப்பயணமாகவே பல கிராமங்கள், நகரங்கள் என வீடு வீடாக சென்று நல்வாக்கு கூறி மக்கள் மனதில் நம்பிக்கையை வளர்ப்பார்கள். சிலர் மனமகிழ்ந்து வழங்கக்கூடிய சிறு பொருட்கள் மற்றும் பணத்தை கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்துபவர்கள். அவர்களை சார்ந்து வாழக்கூடிய, அவர்களின் வாழ்வுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய மாடுகளுக்கு பசியாற்றியதில் மிக்க மகிழ்ச்சி.